நமது தங்கவயல் அரசியல் களத்தின் ஆணிவேராக திகழ்ந்தவர், அன்பின் அடையாளமானவர் நம் பாசமிகு படைத்தலைவன் ஐயா திரு.மு.பக்தவச்சலம் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவேந்தலை அவரின் அன்புக்குரிய ஆலமர விழுதுகள் ஒன்று கூடி மலர் தூவி அன்னதானமிட்டு கனம் கொண்ட இதயத்தோடு கொண்டாடினர்.
மூன்றெழுத்தில் எம் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும் என முன்கூட்டியே மக்களின் முன்னால் முணுமுணுத்த நீதான் நிரந்தர தீர்க்கதரிசி.
எங்க வந்திருக்கும் அனைவருக்கும் எங்க அண்ணன் பெரியவர் சார்பாக நன்றியை கூறுகிறேன். இன்று எங்க புரட்சி தலைவரும் பொன்மன செம்பலும் மக்கள் திலகமும் பாரத் ரத்னாவும் பாரத் எம்ஜிஆரின் அன்பு தம்பிக்கு வந்து இறந்த நாள் இன்று. எங்கள் இதய தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கும் அண்ணன் பக்தவச்சலம். பொன்மணி கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூட்டமா, என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ள மறவாது, எங்க பக்தாண்ணனை ஒரு நாளும் என் உள்ள மறவாது, என்றாலும் விதம் அல்லவா, அவர் வாழ்கின்ற நாடெல்லாம் திருநாளே, உன்னை கொண்ட மக்கள் மணவாளன் நாங்கள் தான். அண்ணன் இல்லை என்றால் தங்கவயலே இல்லை. தமிழகத்திலே ஒரு அண்ணா, பேரறிஞர் அண்ணா, தங்க வயலில ஒரு அண்ணா, அது பக்தவச்சலம் அண்ணா தான். அவரை விட்டா யாரும் கிடையாது. அவர் இருக்கும்போது அசைக்க முடியாது, யாரும் அசைக்க முடியாது, யார் வந்தாலும் எதை செய்தாலும் அசைக்க முடியாது. தாயின் பாசம் அவர் உடலில் இருந்தது, அசைக்க முடியாது. தலை வணங்காத கொள்கை இருந்தது, அசைக்க முடியாது. உண்மை சொல்லிடுவார், நன்மை செய்திடுவார், எதையும் தாங்கள் இதயம் கொண்டு இரண்டினில் ஒன்று பார்த்துடுவார். அவர் தான் அண்ணன் பக்தவச்சலம். மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும் அண்ணா, மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும். அது முடிந்த பின்னாலும் அவருடைய பேச்சு இருக்கும். உள்ளம் என்ற ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் அண்ணன் பக்தவச்சலமுடைய பேர் இருக்கும். கடமை அது எங்களுடைய கடமை. அண்ணா இல்லை என்றால் நாங்கள் கூட இல்லை. இன்னைக்கு தைரியமா பக்தவச்சலன் பேசுறேன்னு சொன்னா அவர் இறந்துட்டாருன்றதுக்காக பேசுறார், அவர் இல்லைன்றதுக்காக பேசுறார். இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி உடல் காட்டி, மண் காட்டி, மரம் காட்டி, கனி காட்டி, பழம் காட்டியவர் அவர்தான் எங்களுக்கு அரசியல் தலைவன். அவர் இல்லை என்றால் நாங்கள் கூட இல்லை. தங்கவயல் மக்களே, என்றும் அண்ணனுடைய புகழ் போற்ற வேண்டும், அண்ணனுடைய வார்த்தைகள் வளர வேண்டும். ஏன் இப்ப அம்பேத்கர் மூணு வரல காமிச்சு நிக்கிறாருன்னு சொன்னா எல்லாம் நினைச்சுக்குவாங்க எல்லாத்துக்கும் மூணு வரல காமிச்சுக்கிறாருன்னு. இல்ல, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த மூணு பேரை தான் அவரு காமிச்சிருக்கிறது பாபா சாஹிப் அம்பேத்கர். அதுல வந்து எங்க அண்ணன் பக்தவச்சலம் மாதிரி யாரும் கிடையாது. இந்த ஊர்ல கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, எது நடந்தாலும் பாக்குறதுக்கு ஆள் கிடையாது. அவர் ஆத்மா வந்து என்றும் வளர வேண்டும், வாழ்க வேண்டும் என்று கூறி தங்க வயல்ல வந்து அண்ணா வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டுக்கிறோம். அண்ணா பிறந்த நாளைக்கு அங்க வராரு. அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அண்ணன் இல்லாத போயிட்டாரு. அந்த பிறந்த நாள் வந்து முருக ஐயாவுக்கு தான் பிறந்த நாள். அவரையும் வாழ்த்துகின்றேன். முருகன் என்றால் கன்னு, இந்தியன் என்றால் கன்னு. அவர் வந்து கன்னாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அண்ணாவின் பிறந்த நாள், இறந்த நாள் அன்னைக்க அவருடைய பிறந்த நாள். அவர் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய அண்ணன் பக்தவச்சலன் அவருடைய இறந்த நாள் முன்னிட்டு இந்த ஒரு சின்ன நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார்கள். நான் வந்து எங்க மனைவி சார்பாக முனிசிபாலிட்டிக்கு ஒன்று ஒன்று கேட்டுக்க விரும்புறேன். போன டைம் வந்து இங்க சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனதாக எல்லா கவுன்சிலரும் வந்து ஒரு மனதாக வந்து தேர்ந்து இது எடுத்தாங்க. அது ஏன் பண்ணலன்னு தெரியல. அதனால அதை வன்மையா கண்டிச்சு தயவு செய்து முனிசிபாலிட்டி இப்ப இருக்கிற பிரசிடென்ட் அவங்களுக்கு கேட்கிறேன், முனிசிபால் முனிசிபாலிட்டி கமிஷனர் அவர்களுக்கு கேட்கிறேன், தயவு செய்து ஐயாவுக்கு இங்க ஒரு சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு எங்க நான்காவது வட்ட கவுன்சிலர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வரேங்க. லாஸ்ட் இயர் வந்து டென்த்து நவம்பர் வந்துட்டு நம்ம மாண்புமிகு எம்எல்ஏ வந்து ரூபகலா மேடம் அவங்களோட லெட்டர் பேட்லயே வந்துட்டு டைப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. வித் யுனானமஸா வந்து தேர்ட்டி ஃபைவ் கவுன்சிலர்ஸா வந்து முழுமனதா சிலை வைக்கணும்ட்டுன்னு, ப்ளஸ் வந்து அவரோட உருவப்பம் வந்து போட்டோ வந்துட்டு மீட்டிங் ஹாலில் வைக்கணும்னுட்டு. இது வரைக்கும் கூட வந்து அஃபிஷியல்ஸுங்க வந்து நாங்கள் எவ்வளவோ ப்ரெஷர் பண்ணியாச்சு. இது வரைக்கும் வந்து அந்த ஸ்டெப் எடுக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி இந்த கமிஷனர் ஆகட்டும் அஃபிஷியல்ஸ் ஆகட்டும் இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. இப்போ வரப்போற சிக்ஸ்த்து வந்து சிக்ஸ்த்து டிசம்பர் வந்து ஜெனரல் பாடி மீட்டிங் இருக்கு. சப்போஸ் இது வந்து இவங்க ஏதாச்சும் ஸ்டெப் எடுக்கலைன்னா எங்களோட பாய்காட் வந்து கண்டிப்பா பண்ணுவாங்க. இது உங்களுக்கு முன்னெச்சரிக்கையா சொல்றாங்க. கண்டிப்பா இது அஃபிஷியல்ஸ் வந்து இது ஒரு ரிக்வெஸ்டாகவும் எடுத்துக்கின்னு இதை வந்து இனிஷியேட் பண்ணணும்னு ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். Thank you.
அண்ணன் பக்தவச்சலமுடைய விசுவாசிகள், அவருடைய விசுவாசிகள் தொண்டர்கள்ல நானும் ஒருத்தன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் எம்எல்ஏ ஆகும்போது இங்க இருக்கிற அத்தனை பேரும் சில பேர் இல்லை, மறைஞ்சிட்டாங்க.
எல்லாருமே அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவர் ஜெயிக்க வச்சு, ஜெயிக்க வச்சவருடைய விஷயம் என்னன்னு சொன்னா, அவர் இருக்கிற வரைக்கும் தங்கவயல்ல அரசியல் ரொம்ப ஃபாஸ்டா போயிருந்துச்சு. ஃபாஸ்டானா நூறு டிகிரி அளவுக்கு போயிருந்துச்சு. அவர் மறைஞ்ச பின்னால கேஜிஎஃப்ல அரசியலே இல்லை. இன்னைக்கும் எங்கேயாவது ஒரு நாலு பேர் நின்று, டீ கடையாகட்டும், ரோடாக இருக்கட்டும், முனிசிபாலிட்டி ஆகட்டும், எங்க நின்று பேசினாலையும் பேசும்போது அவர் பேர் வராத அரசியலே பண்றதில்லை. ஒரு வார்த்தை பேசினா அவர் இருந்தா இப்படி இருக்குமே, அவர் இருந்தா அப்படி இருக்குமே, இப்படியெல்லாம் பேசினாங்க. அதே தான் நீங்க நம்ம ராஜேஷ் ஆகட்டும், வேலன் ஆகட்டும் இன்னும் பேசின நம்ம நண்பர்கள்லாம் அதுதான் அது தெல்ல தெளிவா சொன்னாங்க. இன்னொன்னா பெம்பல்ல இன்னைக்கு பெம்பல் தொழிலாளிங்க தர்ணா போராட்டம் பண்றாங்க. தலைவர் பத்து வருஷம் இருந்தா அதோடைய கதையே வேற இருக்கும். அதே மாதிரி வேற வேற விஷயம் இன்னைக்கு எதுவுமே என்னன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதான் உண்மை. கேஜிஎஃப் பூரா பக்தவச்சலன்ற ஒரு தலைவர் இல்லாதனால அதை கேட்கறதுக்கு யாரும் ஆளே இல்லை. என்னோ போயிருந்து அவ்வளவுதானே தவிர கேஜிஎஃப்ல டோட்டலா அரசியல் இல்லை. இதுதான் உண்மை. இன்னும் பேசணும், நிறைய பேசணும். பேசணும் இருக்கிறவங்க மனசு பாதிக்கப்படும். ஸோ அதனால ஒரு நானும் சீனியர் கவுன்சிலர்னால அவருடைய விசுவாசி, அவர் ஜதிலே அரசியல் பண்ணோம். உண்மையை சொல்ல போனா அவர்கிட்ட வந்து நாங்கள் நிறைய விஷயம் கத்துக்கணும். கத்துக்கணும்னால இன்னைக்கு நாங்களும் ஒரு அரசியல்வாதியா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இங்க நம்ம பாண்டியன், வேணன்னு இன்னும் இருக்கிறவங்களாம் சொன்னாங்க, அவருக்கு சிலை வைக்கணும், படம் வைக்கணும். இது ஊர்ல யாராருக்கே வைக்கிறாங்க. அவர் சிலை வைக்கணுன்றதுல எங்களுடைய ப ஒரு பொறுப்பும் இருக்குது. அது செலவானாலும் சரி, முனிசிபாலிட்டியில குரல் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, எங்களுடைய பாகமும் கண்டிப்பா இருக்கும்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். இந்த பேச வாய்ப்பு அளித்த இந்த பஞ்சம் நடத்துகிற நம்ம சகோதரர்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
பெரியவரை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம். ஏன்னா நாங்க முனிசிபாலிட்டி மீட்டிங்ல ரெகுலேஷன் பாஸ் பண்ணி பிரசிடண்டா இவர் ஆறு முறை பிரசிடண்டா இருந்திருக்காரு, மூணு முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு. அவருக்கு வந்து முனிசிபாலிட்டி உள்ள இதை வந்து போட்டோ வைக்கணும்னு சொல்லிட்டு ரெகுலேஷன் எல்லாம் பாஸ் பண்ணோம். அது பண்ணி ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆச்சு. அது என்னன்னு கூட காதுல போட்டுக்கல. ரெண்டாவது சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு எம்எல்ஏ கிட்ட இந்த லெட்டர் எல்லாம் வாங்கி அப்ரூவல் அப்ரூவல் பண்ணி சிலை வைக்கணும்னு சொல்லி இது பண்ணாங்க. இது வரைக்கும் வைக்கல. முனிசிபாலிட்டி இதுக்காக நான் உண்மையா கண்டிக்கிறேன். கவுன்சிலர் வந்தா கூட எங்களுக்காக நாங்க மீட்டிங்ல அப்ரூவல் ஆகி இதை வச்சு கூட போட்டோ வைக்க முடியல, ரெண்டாவது சிலை வைக்க முடியல. ஒண்ணு அதை அதே என் தலைவர் வந்து இருந்தாருன்னா வேற யாருன்னா இருந்தாங்களா மொதல் ஓடி போய் அவர் தான் மொதல் சிலை வச்சிருப்பாரு, போட்டோ வச்சிருப்பாரு. அவருங்க கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்கோசரம் இந்த முடிவு யாரும் எடுக்கல. தயவு செய்து முனிசிபாலிட்டி இப்போ புதுசா போலீஸ் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கும் கேட்கிறேன், கமிஷனரும் கேட்கிறேன். மொதல் ஆபீஸ்ல வந்து மொதல் அவருடைய போட்டோ வைக்கணும், ரெண்டாவது வந்து இந்த சிலை வந்து ஓபன் பண்ணி வச்சு ஓபன் பண்ணுன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தங்கவயலுடைய சரித்திர நாயகன்
கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களின் சொந்தக்காரர் மக்கள் போற்றும் மக்கள் தலைவர் மு அவர்களின் நினைவு நாளானது இன்று அருமை சகோதரர் திரு ஜான்சன் அவர்கள் தலைமையிலும், அருமை சகோதரர் திரு முருகன் அவர்கள் முன்னிலையிலும், திரு கருணாகரன் மற்றும் எங்களுடைய பதினாறு வார்டு கவுன்சிலர் திரு ஜெயந்தி தாடி ரமேஷ் அவர்களுக்கும் இந்த வேளையில வணக்கத்தை தெரி தெரி தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினமானது தங்கவயலில் தங்கவயல் மண்ணின் மைந்தர் மக்கள் தலைவர் மு பக்தவச்சலம் அந்த ஒரு தலைவர் இல்லாத காரணத்தினால் இன்று நமது தங்கவயல் பெம்மல் தொழிலாளிகள் குறைந்தபட்சம் இருபத்தைந்து நாட்களாக போராடி கொண்டு வருகின்றார்கள். அதே நமது ஆற்றல் மிக்க தலைவர் தங்கவயல் அரசியல் ஆசான் மக்கள் தலைவர் மு பக்தவச்சலம் அவர்கள் இருந்திருந்தால் இதற்கு ஒரு தீர்வு காண மிக முக்கியமான பொறுப்பில் அவர் இருப்பார். எதற்காக சொல்கிறேன் என்றால், அவர் வந்து இன்று நமது கர்நாடக மாநில முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எச் டி குமாரசாமி அவர்கள் இன்று இந்திய நாட்டின் தொழில்துறை அமைச்சராக இருக்கின்றார். அதே போல் நமது கோலார் மாவட்ட எம்பியாக திரு மதேஷ் பாபு அவர்கள் இருக்கின்றார்கள். இதனை பயன்படுத்திக் கொண்டு நமது தங்கவயல் பெம்மல் தொழிலாளிகளுக்காக குரல் கொடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை காண்பிப்பார். இன்றைய தினம் அவர் நம்மை விட்டு பிரிந்து ஆறு வருடம் ஆகின்றது. இல்லாத பொருள் மீது எல்லோருக்கும் ஆசை வரும் என்பது ஒரு கவிஞருடைய வார்த்தை. அது ஏன் என்றால் இன்று அவர் இல்லை. அவர் இல்லாத போதுதான் அவர் மீது எல்லாருக்கும் ஆசை இருக்கிறது. பக்தவச்சலம் இருந்திருந்தால் இதை செய்து முடித்திருப்பார். நாங்கள் பெம்மல் தொழிற்சாலை மெயின் கேட் எதிரிலே நாங்கள் போராட்டம் நடத்தியிருப்போம். அவர் எங்களுக்கு அதனுடைய உத்தரவை வாங்கி கொடுத்திருப்பார் என்று இன்று பரவலாக தங்கவயல் மக்கள் தொழிலாளிகள் பேசிக் கொண்டு வருகின்றார்கள். இந்த வேளையிலே நமது அரும்பெரும் தலைவர் தங்கவயலில் பல போரா போராட்டங்களை நடத்தி வெற்றி கண்டவர். அது மட்டும் இல்லாமல் இந்த முன் நகர சபையை ஒரு சின்ன விண்ணப்பம் வைக்கின்றோம். நீங்கள் சிலை எப்போதாவது வையுங்கள், தயவு கூர்ந்து யாரோ சும்மா இருக்கிறவங்க போட்டோகளை வச்சுக்கிறீங்க. அவருடைய போட்டோ வைக்கிறதுக்கு என்ன சட்டம் இருக்குது? அது நீங்க வைக்கிறீங்களா நாங்க வைக்கட்டுமா? இதை வந்து தயவு செய்து ஒரு முடிவு பண்ணி அவருடைய போட்டோவை மார்ச் ஏழு அவருடைய பிறந்த நாள் அந்த தினத்தில் அவர் போட்டோ வைக்கிறதுக்கு இந்த நகர சபை முன்வர வேண்டும் என்று இந்த வேலையில கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நமது அரும்பெரும் சகோதரர் திரு ஜான்சன் அவர்கள், அவர் பிறந்த நாள் ஞாபகம் இல்லை தெரியாது அவருக்கு, தலைவருடைய சத்த நாள்னா அவருக்கு என்ன பண்ண ஏது பண்ணன்னு இதுவரையிலும் பண்ணு வராரு. அவர் அவருடைய தொண்டு மேலும் மக்கள் தலைவர்களுக்காக அவர் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று இந்த வேலையில கேட்டுக்கொண்டு இந்த ஒரு வாய்ப்பினை வழங்கிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.